மாநில கவர்னருக்கு சில வறைமுறை உண்டு, சில அளவுகள் உண்டு, சில நெறிமுறைகள் உண்டு. அதை மீறுகிற போதுதான் நாங்கள் உச்ச நீதிமன்றத்தை நாட வேண்டிய நிலை ஏற்படுகிறது. தமிழகத்தில் உள்ள ஆளுநருக்கு கொடுக்கின்ற நெறிமுறையோ வரன்முறையோ மற்ற மாநிலங்களுக்கு பொருந்தும் வகையில் கதவை தட்டிய முதல்வர் மு க ஸ்டாலின் தான். தஞ்சையில் அமைச்சர் கோவி செழியன் பேட்டி.
இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு எந்த ஒரு பிரச்சனையை முன்னிறுத்தினாலும் அது தமிழகம் தான் முன்னின்று அதற்கான மணி ஓசையை எழுப்பி இருக்கிறது. பலர் சொல்லலாம், மாநில உரிமை மாநில சுயாட்சி என்று சொன்னாலே தமிழ்நாடு தான் மற்ற மாநிலங்களுக்கு நினைவுக்கு வரும். அதற்கு அடித்தளத்தை அமைத்து தந்தது அறிஞர் அண்ணாவும் அன்பு தலைவர் கலைஞரும். இன்றைக்கு அந்த வழியில் ஆட்சி நடத்துகிற தமிழ்நாடு முதலமைச்சர் நம்முடைய தளபதி அவர்களும் தான். எனவே நீங்கள் கேட்டதை போல் மாநில கவர்னருக்கு சில வரைமுறைகள் உண்டு, சில அளவுகள் உண்டு, சில நெறிமுறைகள் உண்டு. அதை மீறுகிற நேரத்தில் தான் நாங்கள் உயர்நீதி உச்ச நீதிமன்றத்தை நாடுகிற நிலை ஏற்பட்டது. வழக்கிற்கான விவரங்களை கேட்டிருக்கிறார்கள். இரண்டு கட்ட நிலையில் உங்களுக்கு நேரம் தருகிறேன், உங்களுடைய பதிலை கூறு பதிலை கூறு என்று கேட்டிருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய ஆளுநருக்கு கொடுக்கக்கூடிய அந்த நெறிமுறைகள் வரைமுறைகள் மற்ற மாநிலங்களுக்கு பொருந்தக்கூடிய வகையிலும் உச்ச நீதிமன்றத்துடைய கதவை தட்டிய ஒரே ஜனநாயக போராளி தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மட்டுமே. நன்றி, வணக்கம்.